பிரதான் மந்திரி மாத்ரி வந்தனா யோஜனா என்ற திட்டத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பயன் பெறுபவர்கள் யார் என்று பார்த்தால் 19 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு முதல் குழந்தை பிறப்பின் போது சில விதிகளுக்கு உட்பட்டு பண பரிமாற்றம் செய்யும் ஒரு திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி மாத்ரி வந்தனா யோஜனா என்ற திட்டம். இந்த திட்டத்தின் மூலியமாக முதல் குழந்தை ஈன்றெடுக்கும் தாய்மார்கள் தங்களுடைய ஒரு குழந்தை ஈன்றெடுக்கும் போது ஒரு பணத்தொகைகளுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேவா? இந்த திட்டம் வந்து யாரால் நடத்தப்படுது அப்படின்னு கேட்டால் ஒன்றிய அரசால் நடத்தப்படுற ஒரு மகப்பேறு நன்மை திட்டம் தான். இதே தமிழக அரசால் நடத்தப்படுற ஒரு மகப்பேறு உதவித்தொகை திட்டம் யாருடைய பெயரால் கொடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் என்ற பெயரால் கொடுக்கப்படுகிறது. இந்த திட்டம், அதாவது பிரதான் மந்திரி மாத்ரி வந்தனா யோஜனா என்ற திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 இந்திரா காந்தி மாத்ரித்துவ சக்யோக் யோஜனா என்ற பெயருடன் வந்து தொடங்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்தினுடைய பெயர் 2 முறை மாற்றங்களுக்கு உட்பட்டது. 2014 இத்திட்டத்தின் பெயரிலிருந்து இந்திரா காந்தி என்ற வார்த்தை நீக்கப்பட்டது. அதன் பின்னர் 2017 பிரதான் மந்திரி என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டது. தற்போது இந்த திட்டம் பிரதான் மந்திரி மாத்ரி வந்தனா யோஜனா என்ற பெயருடன் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது என்று பார்த்தால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் கர்ப்பம், பிரசவம் மற்றும் பாலூட்டும் போது தகுந்த நடைமுறை பராமரிப்பு மற்றும் மருத்துவமனை சேவை பயன்பாட்டை ஊக்குவித்தல். முதல் 6 மாதங்களுக்கு ஆரம்ப மற்றும் பிரத்யேகமான தாய்ப்பால் உட்பட ஊட்டச்சத்து மற்றும் உணவு முறைகளை பின்பற்ற பெண்களை ஊக்குவித்தல் மற்றும் கர்ப்பிணி மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்துக்கான பண ஊக்கத்தொகைகளை வழங்குதல். இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து எவ்வளோ தொகையை வந்து நம்ம பெற முடியும், யார் பெற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு பெறுபவர்கள் தவிர 19 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து கர்ப்பிணி பெண்களும் நிபந்தனையுடன் கூடிய 5000 ரொக்க பரிமாற்ற பலன்களை 3 தவணைகளில் பெற தகுதியுடையவர்கள். இந்த 5000 என்ற ஒரு தொகையை வந்து 3 தவணைகளில் பெறன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி ஒவ்வொரு தவணையிலையும் எவ்வளோ தொகையை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் தவணையில் 1000 ரூபாயும், இரண்டாம் தவணையில் 2000 ரூபாயும், மூன்றாம் தவணையில் 2000 ரூபாயும் என்று 3 தவணைகளில் நம்மளுக்கு 5000 ரூபாயை கொடுத்துட்டு வந்தாங்க. தற்போது இந்த திட்டம் வந்து தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 கீழ் இந்த திட்டம் வந்த பிறகு பணத்தொகையை வந்து 1000 ரூபாய் உயர்த்திட்டாங்க. இப்போ தற்போது 6000 ரூபாயாக கொடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? இது 6000 என்று உயர்த்தப்பட்ட பின்னர் இரு தவணைகளில் இந்த தொகை வழங்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? அதே 5000 இருக்கும்போது இந்த தொகை வந்து 3 தவணைகளை கொடுத்துட்டு வந்தாங்க. தற்போது இது 6000ஆக உயர்த்தப்பட்ட பின்னர் 2 தவணைகளில், அதாவது ஒரு முதல் தவணையில் வந்து 3000 ரூபாயும், இரண்டாவது தவணையில் 3000 ரூபாயும் என்று இரு தவணைகளில் 6000 ரூபாய் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தினுடைய இலக்காக, அதாவது 2010 எத்தனை மாவட்டங்களில் வந்து செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மாவட்டங்களில். அதன் பின்னர் 2015 200 மாவட்டங்களில் வந்து செயல்படுத்தப்பட்டுச்சு. 2017 நாடு முழுவதும் எத்தனை மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 650 மாவட்டங்களில் வந்து செயல்படுத்தப்பட்டு இருந்துச்சு. இப்போது தற்போது இந்த திட்டத்தினுடைய நம்ம வந்து பிரதான் மந்திரி மாத்ரி வந்தனா யோஜனா என்ற திட்டத்தில் வந்து நம்ம ஒரு முக்கியமான பயன்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டுங்க. தெரியாதவங்க இந்த திட்டத்தை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு இந்த திட்டத்தில் எப்படி பயன்பெறதை தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.